இப்பதான் போன் போடலாம்னு நினைச்சேன். மோரக்கட்டை எத்தனை அடி உனக்கு போன் போடுறது? பிசி பிசி வருது. பரதேசி எப்ப போயிட்டு எப்படி வர்ற நீ? புறம்போக்கு நான் என்னத்த சொல்றேன்னே தெரிய மாட்டேங்குது, புத்தியே இருக்க மாட்டேங்குது இதுல.
அம்மா வணக்கம்மா, விக்கி பேசுறேன்.
எது?
பழனியப்பா மையன்.
ஆ சொல்லுப்பா, நல்லா இருக்கியா? அப்பா நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கு நல்லா இருக்கேன் அம்மா. எங்க பாப்பா இங்கே வந்துச்சு, தேட்டருக்கு வந்துச்சு, நீங்கள் வரலையா?
பாப்பா தேட்டருக்கு வந்துச்சா?
சரி சரி சரி.
சரிப்பா சரிப்பா சரிப்பா. ஆ சரி. ஆ பொறுக்கி நாயி பொறுக்கி நாயி தேட்டருக்கு போயிட்டு ஆட்டம் போட்டு வந்திருக்கிறான். என்னம்மா யாருமா கூட ஒரு தம்பியோட ஆட்டம் போட்டு இருந்தா எல்லாரும் திட்டினாங்களாம்ல. நான் அந்த பையன்கிட்ட நம்ம மான மரியாதைக்கு அஞ்சுக்கிட்டு நான் இல்லப்பா ஊர்ல இருந்து ஆளுங்க வந்தாங்க அதனால அனுப்பிச்சு விட்டேன்னு சொன்னேன். ஏய் சி, அறிவுல உனக்கு, அறிவுல உனக்கு.
போலமா.
அவன் போக சொல்றான் அவன்.
போல.
ஆமா நீ போகல, நீ ரொம்ப யோக்கியம்.
சொல்றேன்ல.
ஏய் என்ன
போலன்னு சொல்றேன்ல.
வரட்டு வரட்டு. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர். ஆஹா அச்சரா.
இப்பதான் போன் போடலாம்னு நினைச்சேன். மோரக்கட்டை எத்தனை அடி உனக்கு போன் போடுறது? பிசி பிசி வருது. பரதேசி எப்ப போயிட்டு எப்படி வர்ற நீ? போவும் பாத்ரூம்ல போயிட்டா அவரு. இவள இந்த கொண்டி மாடை இவள அடக்கிறதுக்கு ஆள் இல்லாம திருறா அவள் இருக்குது இவள. நாய் வாட்டும் கேக்குறமே பாரு, கதவை பளிச்சுன்னு திறந்து போட்டு போறது. எத்தனை போனா போடுறது?
A few minutes later.
புறம்போக்கு நான் என்னத்த சொல்றேனே தெரிய மாட்டேங்குது, புத்தியே இருக்க மாட்டேங்குது இதுல.
யார் இது?
போனுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
ஹலோ அம்மா வணக்கம்மா, விக்கி பேசுகிறேன்.
ஹலோ
எது?
பழனியப்பா மையன்.
ஆ சொல்லுப்பா, நல்லா இருக்கியா? அப்பா நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கு நல்லா இருக்கேன் அம்மா. எங்க பாப்பா இங்கே வந்துச்சு, தேட்டருக்கு வந்துச்சு, நீங்கள் வரலையா?
பாப்பா தேட்டருக்கு வந்துச்சா?
ஆமாம்மா, அதான் நீங்கள் வரலையான்னு உங்களுக்கு கேட்டேன். ஓடிடுச்சு பாப்பா, ஏதோ ஒரு பையனோட வந்துச்சு. சரி, அது யாரு, நம்ம தம்பியா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அதுதான் அதான் வந்துச்சு. சரி, நீங்கள் வரலையா? நீங்கள் எங்கே இருக்கீங்க?
இல்லப்பா நான் வரல, எனக்கு முடியல.
அப்படியா?
சரி ஆமா, ஊர்ல இருந்து அக்கா பிள்ளைகளாம் விருந்துக்கு வந்துச்சுங்க,
எது?
சரி சரிம்மா.
அதனால அனுப்பிச்சு விட்டேன்ப்பா.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
பாப்பா ஒரே ஆட்டமா கண்ணா உடனே ஆடிட்டு இருந்துச்சு.
அப்படியா?
உங்கள் வளர்ப்பு ஏதோ சரிப்பட்டுட்டோ தப்பாயிடுச்சான்னு சொல்லி பார்த்தேன். கடைசியில் நம்ம தம்பி தானே அவரு.
ஆமாப்பா ஆமாப்பா ஆமாப்பா.
சரி சரிப்பா. அந்த ஆட்டம் ஆடி இருந்துச்சு, எல்லாம் திட்டிட்டு இருந்தாங்க யாரு அப்படின்னு. அதுதான் சொல்றதுக்கு தான் போன்.
அப்படியா?
ஆமாம்மா ஆமாம்மா.
ஆ சரிப்பா சரிப்பா, சரியா, ரொம்ப சந்தோஷம்.
சரி பார்த்துக்கம்மா, வரேன். அந்த அந்த சைடு வந்தால் வரேம்மா.
வேண்டாம் வேண்டாமா அப்படின்னா கேட்கவா போறீங்க?
சரிப்பா சரிப்பா சரி, அப்பாவை கேட்டேன்னு சொல்லுப்பா.
சரி சரிம்மா சரி.
சரிப்பா சரிப்பா சரிப்பா. ஆ சரி. ஆ பொறுக்கி நாயி பொறுக்கி நாயி தியேட்டருக்கு போயிட்டு ஆட்டம் போட்டு வந்திருக்கிறான். பொறுக்கி நாயி, ஏண்டி பொறுக்கி நாயி, ஏண்டி ஏய் ஏண்டி ஏய் வாடி வாடி, ஏய் தியேட்டருக்கு அடி போன நீ?
அம்மா என்னம்மா? கேட்டுக்கா.
ஏய் உள்ளது சொல்லு,
ஆஹா, சூனா போனா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
உள்ள சொல்லு. இப்ப பழனி இப்ப பழனிசாமி அண்ணன் மாய இப்ப போன் போட்டேன், உன்னை பார்த்தா அவன் தியேட்டர்ல.
அவன் பொறுக்கிட்டு இருக்கான், நானும் பொறுக்கிறேன்னு அர்த்தம்.
நீதான் பொறுக்கி, நீதான் பொறுக்கிட்டு இருக்கிற. அவன் இப்ப சொன்ன இப்போ என்னம்மா யாருமா கூட ஒரு தம்பியோட ஆட்டம் போட்டு இருந்தா எல்லாரும் திட்டினாங்களாம்ல. நான் அந்த பையன்கிட்ட நம்ம மான மரியாதைக்கு அஞ்சுக்கிட்டு நான் இல்லப்பா ஊர்ல இருந்து ஆளுக வந்தாங்க அதனால அனுப்பிச்சு விட்டேன்னு சொன்னேன்.
நான் போலம்மா,
ஏய் சி, அறிவுல உனக்கு, அறிவுல உனக்கு.
நான் போலம்மா,
அப்ப போக சொல்றான் அவன்.
நான் போல, அதான் போலன்னு சொல்றேன்ல,
ஆமா போகல, நீ ரொம்ப யோக்கியம். ஏய் என்ன,
அதான் போலன்னு சொல்றேன்ல.
ஏய் என்னடி, ஏய் ஆர்த்தி,
அம்மா அதான் நான் போலன்னு சொல்றேன்லம்மா, ஏம்மா நான் நம்ப மாட்டேற?
ஏய் ரொம்ப நடிக்காதடி, முகரை மூஞ்சி பாரு.
அம்மா நான்
அப்ப அந்த அண்ணன் அந்த பிள்ளை விக்கி சொன்னானே.
ஃபங்க்ஷனுக்கு தாம்மா போனேன் சத்தியமா.
ஏய் சொன்னேன்னு வச்சுக்கோ, அடிச்சு செப்ப செப்ப கழட்டிடுவேன்.
கையெடு கையெடு. அதான் போல போல போலன்னு சொல்றால, திருப்பி திருப்பி ஏன் மண்டைய சூடாக்குற?
ஏய் என்னடி, ஏய்
அம்மா நான் தான் போலன்னு சொல்றேன்.
ஆர்த்தி உண்மையை சொல்லு, அந்த பிள்ளை எல்லாம் பாவம் பொய்யே சொல்லாது. அந்த பிள்ளை உன்னை தியேட்டர்ல பாத்துருக்குது, ஒரே ஆட்டமா கூத்தடிச்சிருக்க, நீ எவன் கூட போன?
ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தேன்.
ஏய் பொய் சொன்னு வச்சுக்கோ, செப்ப செப்ப இருக்க வேண்டிய.
போல போலன்னு சொல்றால, ஒரு கால் கேக்குதா இல்லையா?
ஏய் ஏய் இந்தாடி,
அம்மா
என்ன நடிக்கிறியா நீ?
நடிக்கிறேனா? பசிக்குது பசிக்குது
பெருமா அடிக்கிற மாதிரி கத்துற, பசிக்கும்ல உனக்கு? அங்க போய் ஒரே ஆட்டம் ஆடி இருக்கிற, எந்த தட்டுக்கு போன? ஏய் என்னடி என்ன சீன் போடுறியா நீ?
அம்மா, நான் எங்கேயும் போகலம்மா.
ஏய் ஏ நடிக்கிறவள வச்சுக்க வச்சுட்டாமா? நீ ரொம்ப அப்படி ஒண்ணுதான் பப்பா மாதிரி நடிக்கிற, வெக்கமா இல்ல உனக்கு? என் கூட கூத்தடிச்சு வந்துருக்க. ஏய் என்னடி என்னடி என்னடி?
முடி மேல வைக்காத, கைய வச்ச அவ்வளவுதான்.
எடி பண்ணுவ?
எது கை வைக்கிற?
ஏய் எடி பண்ணுவ? என்ன பண்ணுவ?
எதுக்கு முடி மேல கை வைக்கிற? எதுக்கு முடி மேல கை வைக்கிற? எதுக்கு முடி மேல கை வைக்கிற?
ஏய்
எதுக்கு முடி மேல கை வைக்கிற?
கழுத்துக்கு
அம்மா கழுத்துக்கு என்னம்மா ஆச்சு? அம்மா என்னம்மா ஆச்சு கழுத்துக்கு?
என்னடி கழுத்து நெரிக்கிற?
அம்மா அம்மா என்னம்மா?
ஏய் என்னடி கழுத்து நெரிக்கிற?
உன் மேலேயே கை வைப்பியா?
அம்மா ஏம்மா பயந்து உட்காந்துருக்கேன்? உட்காரு, தேட்டருக்கு போகணும்.
இந்த ஒரு அம்மா ரொம்ப டார்ச்சர் கொடுக்குற நீ. இந்த ஒரு இப்ப ஏண்டி என்னை கழுத்து நெரிச்ச?
நான் எப்பமா நினைச்சேன்?
ஏய் பொய் சொல்லாதடி, பொய் சொல்லாத, மூக்க துருவி புற்று உன்னைய.
யாரா இருக்காங்களா நம்மளை தாண்டி?
நடிக்கிறியா நீ என்கிட்டய?
இல்ல மாமா.
நடிக்கிறியா நீ? ம் கழுத்துறிக்கிறா கழுத்துறிக்கிறா கழுத்துறிக்கிறா?
ஆமா ஆமா, நடிக்கிறனா நடிக்கிறனா உன்ன நடிக்கிறனா?
ஏய் நடிக்கிற என்னடி என்னடி?
ஐயோ அம்மா, என்னம்மா? அம்மா யாரும்மா? அம்மா நான் படத்துக்கு போலம்மா.
என்னடி
ம் என்னது?
என்னடி?
அதான் நான் தான் நெரிச்சேன்னு சொல்றேன்ல. சும்மா சும்மா எங்க சும்மா சும்மா எங்க? ஆ அவளை சும்மா சும்மா நோன்ற வேலை வச்சுக்காத, புரியுதா? பெத்தவதான் நீனு. சோறு போட்டியா வளர்த்தியா அதோட இரு. எங்க போற எங்க வர என்ன ஏதெல்லாம் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா கேட்டுன்னு வச்சுக்கோ, இந்த மூக்கு கட் பண்றோம் பாத்து.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்னைய.
அம்மா ஏன் பேய் அஞ்ச மாதிரி இருக்கா? பசிக்குதுமா.
கை வைக்காதடி. ஏய் தேவையில்லாம நீ அம்மா ரொம்ப டார்ச்சர் கொடுக்குற.
நான் என்னம்மா பண்ணேன்?
பழுக்க காய வச்சு வாயில நாக்குல எடுத்து விட்டுருன்னு சொல்லிட்டாமா.
என்ன சொன்ன? ஆ என்ன சொன்ன? ஆ என்ன சொன்ன?
என்ன சொல்ற?
ஆ போய் தண்ணி அடிச்சிட்டு வா. வாட்டர் பாட்டில் இருக்கு, எடுத்துட்டு வா. எங்க உள்ள போற? ஏன் பயப்படுற?
ஐயோ என்னாச்சும் தெரியலையே, ஏன் அப்படி பட்டாலும் தெரியலையே. அவங்க அப்பாவுக்காக போன போட்டு வர சொல்லுவோம்.
என்னமா பண்ற? என்னமா பண்ற?
என்னடி என்ன பண்ற என்ன பண்றேங்கிற? போடி என்கிட்ட வராதடி.
ஏன் ஏன்
ஏன் இப்ப எதுக்கு என்கிட்ட வர்ற?
நான் சும்மா விளையாடணுமா?
ஏய் போடி. என்னடி விளையாடுன? என்னடி என்ன விளையாடுன?
சும்மா விளையாடணுமா? அந்நியன் மாதிரி, அம்பி மாதிரி, ரெமோ மாதிரி.
ஏய் என்னடி உனக்கு விளையாட தெரியாதாடி? ஏண்டி நீ பழம் படுத்துற? ஏன் என்னை ஏன் என்னை படுத்துற? ஏன் என்னை படுத்துற?
வலிக்குதுமா?
ஏன் என்னை பட உன்னை எப்ப பார்த்தாலும் இதே பண்றிய பண்றீ.
அம்மா ஐயோ!
நான் இருடி இருடி உனக்கு இருடி உன்னை பாரு. உன்னை என்ன எடுத்து வரேன் பாரு, என்ன எடுத்து வரேன் பாரு, உன்னை என்ன.
ஏய், இங்க நான் தான் கிங். நான் வச்சதான் ரூல்ஸ். ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.